என் தங்க பிள்ளையே, இன்று உன் வராகி என்னை அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. ஏனென்றால் நாளை தினம் உன்னிடத்தில் தண்ணீர் கேட்பது போல வந்து ஒருவர் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த நினைக்கின்றார். இவர் யார் என்று நிச்சயமாக உனக்கு நான் சொல்லிவிட வேண்டும். அதே நேரம் இவர் என்ன செய்ய வருகிறார், இவர் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை தட்டிவிட்டு நீ தவறான ஒரு காரியத்தை செய்துவிடக்கூடாது என்பதனைத்தான் உனக்கு நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாகவே எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? அம்மா எந்த நொடியிலும் உன்னை விட்டு விலகவோ உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு கிடைக்க விடாமல் செய்துவிடவோ எண்ணுவது கிடையாது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை எடுத்துச் சொல்பவள். உன்னிடத்தில் ஒருவர் தண்ணீர் கேட்பது போல வந்து நின்று கொண்டு அதனை நீ செய்யாமல் போய்விட்டாயானால் அவர் மூலமாக ஒருவேளை அந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் நடக்காமல் போய்விடும் அல்லவா? அவரால் உனக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெற்றி கிடைக்காமல் போய்விடும் அல்லவா? அவர்கள் நல்லதை செய்ய வருகிறார்களா தீயதை செய்ய வருகிறார்களா என்பதனையும் நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டத்தானே வந்திருக்கின்றேன். உன்னிடம் தண்ணீர் கேட்பது போல சில காரியங்களை சில மனிதர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் நினைத்து உனக்குள் எப்பொழுதும் ஒரு பதற்ற உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கும். யாரும் இல்லாத நேரத்தில் நம் வீட்டிற்கு யார் வந்தாலும் சரி, அது எப்பொழுதுமே நம் மனதில் ஒரு பய உணர்வை உருவாக்கி கொண்டிருக்கும். ஒரு பய உணர்வை நமக்கு நிச்சயமாக தந்து கொண்டே இருக்கும். இந்த பய உணர்வு உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம். என் பிள்ளையே, உனக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள் இத்தனை நாளும் உனக்குள் ஏற்படுத்திய குழப்பங்களுக்கு உனக்கு தீர்வுகளை பெற வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வரும் இந்த தாயின் அன்பு உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நன்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் நிற்கும் காலம் உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே நடந்துவிட வேண்டும் அல்லவா?
நான் எப்பேற்பட்ட நிலையிலும் உன்னை கைவிட எண்ணியது கிடையாது. அதுபோலத்தான் இன்றும் நாளை உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு சொல்லிவிட வேண்டும். நாளைய தினம் குறிப்பிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த நாளைய தினம் உன் வீட்டு வாசலில் வந்து ஒருவர் தண்ணீர் கேட்கிறார் என்றால் அதனை நீ நிச்சயமாக என்னவென்று குறித்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு தர துடிக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை சில அதிசயங்களையும் நீ காணத்தான் வேண்டும். நம் வீட்டு வாசலுக்கு வந்து தண்ணீர் கேட்கக்கூடியவர்கள் யார் என்று நமக்கு எப்படி தெரியும்? இவர்களை எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? அவ்வளவு எளிதில் நாம் நிச்சயமாக எல்லோரையும் நம்பிவிட முடியுமா என்பது போன்ற பல உணர்வுகள் உனக்குள் இருந்து கொண்டிருக்கலாம். எல்லாவற்றிற்கும் தான் அம்மா தீர்வு கொண்டு வருகிறேன் என்று சொல்லி இருக்கிறேன் அல்லவா? என் குழந்தையே, பொதுவாகவே தாகத்திற்கு தண்ணீரும் வயிற்று பசிக்கென்று உணவும் கேட்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தான் அதற்காக எந்த அளவிற்கு தவித்திருப்பார்கள் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஏன் தெரியுமா? நமக்கு எல்லாமுமே சுலபமாக கிடைக்கிறதல்லவா? இந்த நொடி சரி, ஆனால் உன் வாழ்க்கையிலும் இந்த தண்ணீருக்கும் உணவுக்காகவும் நீ ஒரு நொடி பொழுதாவது ஒருவரை பார்த்து ஏங்கி இருந்த ஒரு நிலைமை நிச்சயமாக உண்டு. இப்பொழுது எல்லாமும் சரியாக இருக்கிறது என்பதற்காக நீ அத்தனையையும் மறந்துவிட்டு நிற்கலாம். ஆனால் முன்பு நடந்ததை எல்லாம் சற்று நீ சிந்தித்து பார்த்திருந்தாயானால், முன்பு உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று சற்று நீ திரும்பி பார்த்தாயானால் உனக்கு புரிய வரும் உன் அம்மா சொல்லக்கூடியது என்னவென்று. என் பிள்ளையே, வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பல விஷயங்களை தாண்டித்தானே நாம் ஏதாவது ஒரு நிலைமையை அடைகிறோம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலாவது நமக்கு வந்த காயங்களை எல்லாம் நினைத்து பார்த்து நிச்சயமாக நாம் யோசிக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் சற்று உன்னிப்பாக என்னவென்று நோக்கத்தான் வேண்டும். எளிதில் எதுவும் மாறிவிடாது. அவ்வளவு எளிதில் எந்த விஷயங்களும் மாற்றங்களை தந்து விடாது. உன்னை தேடி வந்து நான் உன் தாய் உனக்கு இதையெல்லாம் சொல்லவில்லை என்றால் வேறு யாரும் உனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட மாட்டார்கள் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்று, ஏது நடந்தது என்று என் பிள்ளை நீ எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன் தாயானவள் உன்னோடு நின்று உனக்கு பேசுகின்ற இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக எதிர்பார்த்து கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்றே இந்த நிலையை நீ கொஞ்சம் திரும்பிப்பார். அன்று நாம் தண்ணீர் இல்லாமல் அன்று நாம் உணவிற்காக இன்னொருவர் சாப்பிடுவதை பார்த்தது உனக்கு ஞாபகத்தில் இல்லையா? என் பிள்ளையே, அடுத்த நொடியே உனக்கு நீ விரும்பிய உணவு கிடைத்திருக்கலாம். அடுத்த நொடியை நீ ஆசைப்பட்டது உன் கைகளை வந்து சேர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த ஒரு நொடி, பசித்த அந்த ஒரு நொடி எதுவுமே கிடைக்காமல் என் பிள்ளை நீ ஏங்கியது உன் மனதிற்குள் நிச்சயமாக நினைவில் இருக்கத்தானே வேண்டும். இனி எந்த நாளும் என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். என்னாலும் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்க உனக்கு என்றும் நான் இருந்து உன்னை வழிநடத்த உன்னோடு துணை இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் விட்டுவிடாதே. நான் உனக்காக என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கின்றேனோ அவை அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக தெளிவுபடுத்துகிறாய் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சரியான புரிதல், சரியான தெளிவு உனக்கு கிடைக்க வேண்டும். எப்பொழுதும் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களின் மீது நமக்கு தெளிவு இருக்க வேண்டும். என்னாலும் நாம் ஆசைப்படுவது உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, என்ன நினைக்கிறோம், நாம் எதை பற்றி யோசிக்கிறோம் என்பது எல்லாமும் எப்பொழுது உனக்கு புரிகின்றதோ, உன் எதிர்காலத்தை பற்றிய உன்னுடைய பல கேள்விகளுக்கு எப்பொழுது உன்னிடத்தில் பதில் இருக்கின்றதோ அப்பொழுது நீ புரிந்து கொள், நீ சரியாகத்தான் சரியான பாதையில்தான் பயணித்து கொண்டிருக்கிறாய் என்பதனை. எதுவென்றாலும் நீ செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். உன் மீது உனக்கு சரியான புரிதல் இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கானது என்ற உண்மையான எண்ணங்கள் உனக்கு இருக்க வேண்டும். இது எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொண்டாயானால், இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ தெளிவோடு உணர்ந்து விட்டாயானால், இவை அத்தனையுமே உனக்குள் நின்று மிகச் சரியான புரிதலை நல்லபடியாக கொடுக்கும். இன்று நான் இருக்கும் இந்த நேரம், நான் உன்னை தொடரும் இந்த காலம், அம்மா சொல்வதில் இருக்கின்ற உண்மைகள் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மெருகேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். நீ எதையுமே இழந்து விடாமல், எதையுமே தொலைத்து விடாமல் அடுத்தடுத்த நேரங்களை நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, பொதுவாகவே இது கார்த்திகை மாதம், ஐயப்பனுக்கு உகந்த மாதம். ஐயப்பனை மனதில் நினைத்து தன் கழுத்தில் மாலையை தாங்கி நிற்கின்ற பிள்ளைகள் அவரை தேடிச் செல்ல விரதமிருந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ பிள்ளைகள் அவரை தேடிச் சென்று அவரிடத்தில் இருந்து ஆசிகளையும் பெற்று திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இந்த ஐயப்பனை தேடி விரதமிருந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைகள் பலருக்கும் இந்த வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டிய விஷயங்கள் பலவும் இருக்கிறது. அதாவது நாம் முழுமையாகவே ஐயப்பனை நினைக்கின்றோம், மணிகண்டனை நாம் தினம் தினம் எழுந்து வணங்குகின்றோம். ஆனால் நாம் வணங்குவது போல உண்மையில் அவர் நம்மை நினைக்கிறாரா? உண்மையில் அவர் நம் மீது அன்பு கொண்டு நம்மை தேடி வருகிறாரா என்ற பல கேள்விகளுக்கு உனக்குள் நிச்சயமாக விடை தெரியாமல் இருக்கும். அந்த விடைக்குத்தான் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். குறிப்பிட்டு நாளைய தினம் உன் வீட்டு வாசலுக்கு ஒரு நடுத்தர வயது குழந்தை, அதாவது ஒரு பையன், ஒரு நடுத்தர வயது பையன் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து குடிக்க தண்ணீர் கேட்கிறார் என்றால், என் பிள்ளையே, ஒன்று அவரை நீ புரிந்து கொள்ள வேண்டிய பல சூழ்நிலைகள் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த பையனை கண்ட உடனேயே உன்னுடைய மனதிற்குள் ஒரு தெய்வீக மனம் வீசும். காணும் பொழுதே உனக்குள் தெய்வத்தினுடைய அன்பு பெருகி வரும். இவரை காணும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாகவே மீட்டெடுத்து விடும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று நீ எல்லாவற்றையும் எண்ணிக்கொண்டு வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி யாரை கண்டது உன்னுடைய மனதிற்குள் தெய்வத்தின் மீது நீ கொண்ட அன்பு உனக்கு பெருக்கெடுக்கிறதோ, மணிகண்டனையே கண்டது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் தோன்றுகின்றதோ, நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொள்.
அந்த ஐயப்பனே தான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்த தண்ணீர் கேட்டு வந்திருக்கிறார் என்று, தான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் வீட்டு வாசலை தேடி வந்திருக்கிறார் என்று. அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும்? இவரினுடைய அருளாசிகள் உனக்கு நிரந்தரமாக கிடைத்திருக்கிறது. அதனால் நீ நல்ல மனநிலையோடும் நல்ல மனத்தெளிவோடும் அவரின் மீது கொண்ட அன்பை விட்டுவிடாமல் நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலில் மிகப்பெரிய வெற்றியை தேடி ஓட வேண்டும் என்பதுதானே அர்த்தமாகும். என்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்ல நான் உன்னை தேடி தேடி வருவதற்கு காரணமே இதுதானே. உனக்கு நல்லது நடக்கிறது எனும் பொழுது அந்த இடத்தில் எதையுமே என் பிள்ளை நீ தவிர்க்க கூடாது. உன்னை நான் எந்த இடத்திலும் கைவிட்டு விட மாட்டேன். உன்னை நான் எந்த இடத்திலும் தவிக்க விட மாட்டேன். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நான் நிச்சயமாக உனக்கு நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்வேன் என்பதிலும் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இத்தனை நாளும் என் பிள்ளை தவித்த தவிப்புகள் எல்லாமும் அடங்கட்டும். நீ யோசித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனதாக மாறட்டும். நீ எதிர்பார்த்தது நின்றது என்று எல்லாமும் உன் கைகளில் வந்து மலரட்டும். நீ கேட்பது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ விரும்பியதை உன்னிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தட்டும். அம்மாவின் அன்பினால் நிச்சயமாக நாளைய தினம் நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஐயப்பனை உணரப்போகிறாய் என்பதனைத்தானே உன் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவர் உன்னை நெருங்குவது நிச்சயமாக உனக்கு தெரிய வேண்டும். அதே நேரம் யாராக இருந்தாலும் சரி, நீ வாசலில் தண்ணீர் கொடுத்து அவர்களை அனுப்பி வைக்க வேண்டுமே தவிர, அம்மா சொல்லி இருக்கின்றால் நம்மை தேடி வந்திருப்பது ஐயப்பன் என்று சொல்லி அவர்களை உள்ளே வரவழைத்து பேசக்கூடாது. என் குழந்தையே, தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னிடத்தில் வந்து தண்ணீரை கேட்க நினைக்கிறதே தவிர அவர்களை உன்னை உள்ளே வரவழைக்கச் சொல்லவில்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கை மிகவும் அவசியம். நீ வேறு அம்மா சொல்லிவிட்டாள் என்று சொல்லி யாரோ தெருவில் போகின்றவர் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் பொழுது, அவர்கள் ஏதாவது கள்ளத்தனத்தோடு உன் வாசலில் நிற்கும் பொழுது அவர்களை உள்ளே வரவழைத்து நீ அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து உன் வீட்டில் இருக்கின்ற ஏதேனும் பொருட்களை நீ களவு கொடுத்து விடக்கூடாது. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை உண்மையாக ஆணித்தரமாக புரிந்து கொள்கின்ற பிள்ளைகளினால் மட்டுமே எதையுமே இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பெற முடியும் என்பதனை மறக்காதே. அவர்களுக்கு மட்டும்தான் என்னவென்று புரியும் இந்த தாயின் அன்பு வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள்.
இனி என்னாலும் நான் உடனிருந்து உன்னை தேடி வரும் இந்த நேரம், இனி உனக்காக நான் சொல்லித்தரும் அத்தனை பாடங்களும் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். உன்னை பேரதிசயப்படுத்தி நம்பிக்கையோடு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கட்டும். என்றும் என்றென்றும் உன்னோடு இருக்கும் என்னை நீ எந்த சூழ்நிலையிலும் தவிக்க விட்டு விடாதே. நல்லது நடக்கட்டும் என் பிள்ளைக்கு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.